கைஸ், யோசிச்சு பாருங்களேன், இந்த போன் எப்படி ஒர்க் ஆகுது? இந்த போன் ஒர்க் ஆகிறதுக்கு உள்ள 1008 காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஆனா இந்த போன்லயே முக்கியமான காம்பனன்ட் எது? இந்த போனோட மூளை எது? ப்ராசஸர்னு சொல்லுவாங்களா? அந்த ப்ராசஸரை ஒரிஜினல் மூளையை வச்சு ரீப்ளேஸ் பண்ணா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரிஜினல் மூளைனா மனுஷ மூளையை வச்சு ரீப்ளேஸ் பண்ணா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. என்னடா உளறிட்டு இருக்க, கேட்கவே ஏதோ ஹாலிவுட் பட ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஸ்கிரிப்ட் எல்லாம் இல்ல கைஸ். உண்மையை சொல்ல போனா போன் மட்டும் இல்ல, நம்ம யூஸ் பண்ற எந்த கம்ப்யூட்டேஷனல் டிவைஸை வேணா எடுத்துக்கோங்க. லேப்டாப் எடுத்துக்கோங்க, ஸ்மார்ட் வாட்சை எடுத்துக்கோங்க, டிவி எடுத்துக்கோங்க, ஏன் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ற கேமராவை கூட எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள சில இம்பார்ட்டன்டான சிப்ஸ் இருக்குமா, ப்ராசஸர் இருக்குமா? அந்த சிப் அந்த டிவைஸோட கோர் ஃபங்க்ஷனாலிட்டிஸை பெர்ஃபார்ம் பண்ணுமா? அந்த சிப்பை ஒரு ரியல் மனித மூளை ரீப்ளேஸ் பண்ணா எப்படி இருக்கும்? உண்மையை சொல்லணும்னா இப்ப நான் சொல்ற கான்செப்டை ஒரு கம்பெனி நிஜமாவே செஞ்சு காட்டியிருக்காங்க. வெறும் தியரிலாம் இல்ல கைஸ். பாங்குன்னு ஒரு கேம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிட்டத்தட்ட டென்னிஸ் மாதிரி இருக்கும், ஆனா ரொம்ப சிம்பிள் கிராபிக்ல இருக்கும். வேற ஒன்னும் இல்ல, ஒரு பால் உங்களை நோக்கி வரும், அந்த பாலை நீங்க தட்டி விட்டுறணும். உங்ககிட்ட பிளேட் மாதிரி ஒண்ணு இருக்கும், அந்த பிளேட்டை வச்சு அந்த பால் உங்களை தாண்டி போகாம பாத்துக்கிட்டா போதும், அதான் கேம். உங்களை தாண்டி அந்த பால் போயிருச்சுன்னா நீங்க அவுட்டுன்னு அர்த்தம். இந்த game one of the earliest game போல. இந்த கேமை மனுஷன் எக்கச்சக்க காலமா ஆடிட்டான், ஏஐயும் ஆடிருச்சு. இப்ப புதுசா ஒரு மனித மூளையில இருக்க செல்ஸ், வெறும் செல்ஸ் மட்டும் இந்த கேம் ஆட பழகிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் பழகி கத்துக்கிட்டு இந்த கேமையே ஆடிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. டேய், நீ சொல்றதெல்லாம் புரியல. முதல்ல எதுக்கு ஒரு மனுஷ மூளை இல்ல மனுஷ மூளையில இருக்க செல்ஸை வச்சு ஒரு டிவைஸை இயக்கணும்? அதான் ஆல்ரெடி ப்ராசஸர்ஸ் இருக்கே, செமிகண்டக்டர்ஸ் இருக்கே, டிரான்சிஸ்டர்ஸ் இருக்கே. ஒரு காலத்துல பீரோ சைஸ்ல பெருசு பெருசா இருந்துச்சு கம்ப்யூட்டர்லாம். இப்ப ஒரு ஸ்மார்ட் வாட்சாலேயே கம்ப்யூட்டேஷன் பண்ண முடியும். இந்த போனுக்குள்ள ஹெவியான ப்ராசஸர்லாம் இருக்கு. வருஷம் வருஷம் ஒவ்வொரு ப்ராசஸரோட பவரையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போறாங்க. AMDயும் சரி, இன்டெலும் சரி, மாத்தி மாத்தி புது சிப்ஸா ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்புறம் எதுக்குடா இந்த மூளை எடுத்து சிப்புக்குள்ள வச்சு இந்த குரலி வித்தலாம்னு கேட்டீங்கன்னா, இதோட யூஸ் கேஸ் என்னடான்னு கேட்டீங்கன்னா, இப்ப இது வரைக்கும் பேசணும் பாத்தீங்களா, அதுதான் பிரச்சனையே. ஒரு காலத்துல வேர்ல்டு வார் 2 சமயத்துல பீரோ சைஸ்ல இருந்த கம்ப்யூட்டர்ஸை நம்மோட கைக்குள்ள கொண்டு வந்துட்டோம். அதை எப்படி சாதிச்சோம்? டிரான்சிஸ்டர்ஸோட சைஸை கம்மி பண்ணோம். கம்ப்யூட்டரோட லாங்குவேஜே ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் தான். இந்த ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை ஸ்டோர் ஆர் கம்ப்யூட் பண்ற இடம் தான் டிரான்சிஸ்டர்ஸ். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான டிரான்சிஸ்டர் கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கும், அந்த அளவுக்கு அந்த கம்ப்யூட்டர் பவர்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சோம்? டிரான்சிஸ்டரோட சைஸ் எல்லாத்தையும் சின்னதாக்கி கம்ப்யூட்டரோட சைஸையும் ப்ராசஸரோட சைஸையும் சின்னதாக்கிட்டோம். அதோட நிறுத்தணுமா? அந்த டிரான்சிஸ்டர்ஸோட சைஸை இன்னும் சின்னதாக்கி இன்னும் சின்னதாக்கி இந்த சைஸ்ல இருக்க ஒரு ப்ராசஸருக்குள்ள இன்னும் அதிகமான டிரான்சிஸ்டர்ஸை டம்ப் பண்ண ஆரம்பிச்சோம். அப்படி அதிகமான டிரான்சிஸ்டர்ஸை வைக்கிறது மூலமா ஒவ்வொரு வருஷமும் இந்த ப்ராசஸரோட பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, கடந்த 60 ஆண்டுகளா ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் ஒரு ப்ராசஸருக்குள்ள இருக்க டிரான்சிஸ்டரோட எண்ணிக்கையை டபுள் மடங்கா உயர்த்த ஆரம்பிச்சோமா. சோ அப்படி டிரான்சிஸ்டரை சின்னதாக்கி சின்னதாக்கி இப்ப எந்த அளவுக்கு இந்த டிரான்சிஸ்டரோட சைஸ் சின்னதா இருக்குன்னு சொல்றாங்கன்னா, 15 ஆட்டம்ஸ் இருக்குல்ல, அதோட சைஸுக்கு ஒரு டிரான்சிஸ்டரை உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் கொஞ்சம் வருஷத்துல ஈவன் ஏன் நம்ம ஒரு ஆட்டம் சைஸுக்கு கூட டிரான்சிஸ்டரை உருவாக்கிடுவோம், இல்ல உருவாக்கலாம். அப்படி ஒரு ஆட்டம் சைஸுக்கு நம்ம டிரான்சிஸ்டரை உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதோட சின்ன சைஸ் டிரான்சிஸ்டரை இப்ப இருக்க டெக்னாலஜி மூலமா உருவாக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவ்வளவுதான் லிமிட்னு அர்த்தம். நமக்கு பிசிக்கல் லிமிடேஷன் இருக்குன்னு அர்த்தம். இதுதான் இப்ப எக்ஸிஸ்டிங் மாடர்ன் கம்ப்யூட்டர்ஸ்ல இருக்க முதல் ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம் என்னன்னா, திங்க் இந்நேரத்துக்கு எல்லாருமே ChatGPT, I think இந்நேரத்துக்கு எல்லாருமே ChatGPT use பண்ணிருப்பீங்க, கிபிலி இமேஜஸை பத்தி தெரிஞ்சிருக்கும், டீப்சீக்கை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. So the AI race is going on. பல நாடுகள்ல இருக்க எக்கச்சக்க கம்பெனிஸ் ஏஐஸை தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஏஐ கிட்ட இருக்க பெரிய பஞ்சாயத்து என்ன தெரியுமா? அதுக்கு எக்கச்சக்க கம்ப்யூட்டேஷனல் பவர் தேவைப்படுது. ஒரு ஏஐ மாடலை ட்ரெயின் பண்ண எக்கச்சக்க டேட்டா தேவைப்படுது. அந்த ட்ரெயின் பண்ண மாடலை யூஸ் பண்ணுவோம், எக்கச்சக்க கம்ப்யூட்டேஷனல் பவர் தேவைப்படுது. இன்ஃபேக்ட் எவ்வளவு பவர் தேவைப்படும் சொல்றாங்கன்னா, 2034ல 1580 டெராவாட் ஹவர்ஸ் ஒரு வருஷத்துக்கு தேவைப்படும் சொல்றாங்க. இந்த நம்பர் எவ்வளவு பெருசுனா, மொத்த இந்தியாவும் எவ்வளவு பவர் யூஸ் பண்ணுமோ அவ்வளோ பவர், அவ்வளோ எலக்ட்ரிசிட்டி டேட்டா சென்டர்ஸ்க்கு மட்டும் தேவைன்னு சொல்றாங்க. இது ரெண்டாவது பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனையும் சால்வ் பண்றதுக்கு தான் மனுஷ குலம் என்ன பண்ணிட்டு இருக்கு, வேற ஏதாவது டெக்னாலஜி இருக்கான்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்லாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இந்த பயோ கம்ப்யூட்டிங்னு சொல்றாங்க. சரி, ஏன் மனுஷ மூளையை சூஸ் பண்ணோம்? மனித மூளையை வச்சு என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட மூளைக்குள்ள கிட்டத்தட்ட 86 பில்லியன் நியூரான்ஸ் இருக்கான். அப்படின்னா அப்ராக்சிமேட்டா 8600 கோடி நியூரான்ஸ் இருக்கான். அப்ராக்சிமேட்டா உள்ள 100 ட்ரில்லியன் கனெக்ஷன்ஸ் இருக்கான். சோ இவ்வளவு பெரிய செட்டப்புக்கு எவ்வளவு பவர் தெரியுமா தேவைப்படுதான்? வெறும் 20 வாட்ஸ் பவர் தான் தேவைப்படுதான். அதான் நேச்சர், அதுதான் சயின்டிஸ்டோட கண்ணை பறிக்குது. வெறும் 20 வாட் பவருக்குள்ள இவ்வளவு பெரிய நியூரல் நெட்வொர்க் இருக்கு, அதை ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்றது தான் கான்செப்ட். சரி, இந்த கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆகும், ஃபியூச்சர்ல எப்படி இது ஒரு பெரிய டெக்னாலஜி ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கம்பெனில இருக்க சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்ணிருக்காங்க, 8 லட்சம் பிரெயின் செல்ஸ் எடுத்து ஒரு சிப்புக்கு மேல வச்சிருக்காங்க. இந்த சிப்புல மொத்தம் 3 யூனிட் இருக்கு போல. அதுல ஒரு யூனிட் ரொம்ப பெருசா இருக்கும். அந்த ஒரு யூனிட் தான் இன்புட் யூனிட். இப்ப அந்த பாங் கேம்ல பால் எங்க இருக்குன்னு சொல்லணும்ல, இந்த 8 லட்சம் பிரெயின் செல்ஸ்க்கு தெரிவிக்கணும்ல, அதுதான் இந்த இன்புட் யூனிட் பாத்துக்கும். மிச்சம் 2 யூனிட் இருக்குல்ல, இந்த 2 யூனிட்டும் சின்னதா இருக்கும். இந்த யூனிட் வந்து அவுட்புட் யூனிட்னு வச்சுக்கோங்க. இந்த யூனிட்டை வச்சுதான் அந்த தட்டு எங்க இருக்கணும்னு இந்த பிரெயின் செல்ஸ் கண்ட்ரோல் பண்ண போகுது. அதாவது அந்த பெரிய அவுட்புட் யூனிட் மூலமா இந்த பிரெயின் செல்ஸ்க்கு எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் வருமா, அதை அந்த பிரெயின் செல்ஸ் புரிஞ்சுக்கிட்டு பால் எங்க இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த தட்டு எங்க நகரணும்ன்ற இன்புட்டை மிச்சம் இருக்க அந்த 2 அவுட்புட் யூனிட் மூலமா எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் அந்த பிரெயின் செல்ஸ் தெரிவிக்குமா. இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல, டேய் அது வெறும் பிரெயின் செல்ஸ்டா, அது ஒரு கான்சியஸான லிவிங் பீயிங் இல்ல, அது ஒரு மனுஷனோ இல்ல மிருகமோ இல்ல, அது வெறும் செல்ஸ் தான். அதுக்கு முதல்ல கேம்னா என்னன்னு புரியுமா? அது எப்படி இந்த கேம் ஆடும்? அது எப்படி இந்த தட்டை கண்ட்ரோல் பண்ணும்? அதுக்கு எப்படி முதல்ல இந்த கேமோட ரூல்ஸ் எல்லாம் கத்து கொடுப்பீங்க? அது ஏன் அதோட யூஸ்வல் ஆக்டிவிட்டில இருந்து மாறி இந்த கேம் ஆடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கேட்கிற கேள்வி சரிதான். ஏன்னா அதோட டிஎன்ஏல அதோட ஜீன்ல இந்த பாங் கேம் ஆடுறதுக்கான எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆனா இந்த சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாங் கேம் ஆடுறதுக்கான ஜீன் வேணா இந்த ஹியூமன் செல்ஸ்குள்ள இல்லாம இருக்கலாம், ஆனா சர்வைவலுக்கு தேவையான ஜீன் இருக்கும்ல, ஹியூமன் செல்ஸை விட்டுருங்க, உலகத்துல இருக்க எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் சரி, அது மனுஷனா இருந்தாலும் சரி, சிங்கிள் செல் ஆர்கனிசமா இருந்தாலும் சரி, அதோட முதல் கோல் என்ன? சர்வைவல் மட்டும்தான். அதோட சர்வைவலுக்கே சுத்தி இருக்க சூழல் த்ரெட்டா மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தன்னை காப்பாத்திக்க என்னென்ன வழிகள் இருக்குன்னு அந்த உயிரினம் தேட ஆரம்பிக்கும். அந்த என்வாயர்மெண்ட்ல இருக்க புது புது விஷயங்களை கத்துக்கும், அதுக்கேத்த மாதிரி தன்னை வடிவமைக்க ஆரம்பிக்கும். அப்படிதான் எவல்யூஷனே வந்துச்சு. இதே கான்செப்ட் தான் இங்கேயும் கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை. இந்த பிரெயின் செல்ஸ் எப்பப்பெல்லாம் பாலை விடுதோ அப்ப ஹெவியான கயாட்டிக்கான எலக்ட்ரிசிட்டியை இந்த பிரெயின் செல்ஸ்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதே சமயத்துல அந்த தட்டு மேல எப்பப்பெல்லாம் பால் கரெக்டா படுதோ அப்போ அந்த பிரெயின் செல்லுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியை, கரெக்ட் அமௌண்டான எலக்ட்ரிசிட்டியை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ந்து பண்ணும் போது என்ன ஆகியிருக்கு, தானாவே அந்த பிரெயின் செல்ஸ் பாங் கேமை கத்துக்கிட்டு சில நிமிடங்கள்லயே விளையாட ஆரம்பிச்சிருச்சான். ஸோ இப்போதைக்கு நான் சொன்ன மாதிரி இந்த கான்செப்ட், இந்த டெக்னாலஜிலாம் ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. பட் ஃபியூச்சர்ல எப்படி வேணா மாறலாம்னு சொல்றாங்க.
Cortical Labs is a company that's developed the world's first biological computer. And what I mean by biological computer is that unlike using artificial neural networks, we grow real biological neurons into networks onto computer chips. This is where the neurons would be embedded in. We have 64 channels where we can interface with them electronically. There's a compute unit at the base that reads the electrical activity and performs the computation.
And இந்த கான்செப்ட்ல நிறைய எத்திக்கல் கன்ஸ்ட்ரெயின்ஸும் இப்போதைக்கு இருக்குன்னு சொல்றாங்க. என்னன்னா இந்த ஹியூமன் பிரெயின் செல்ஸ்லாம் எங்க இருந்து எடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? தானா உருவாக்குனதா, இல்ல ஏற்கனவே இறந்த ஒரு உயிரோட இருக்க மனித மூளையில இருந்து எடுக்கப்பட்ட செல்ஸை வச்சுதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மனுஷன் செத்த பிறகும் அவனோட மூளையோட செல்ஸை டார்ச்சர் பண்றது, ஒரு 24 மணி நேரம் வேலை வாங்குறது, அண்ட் அந்த பிரெயின் செல்ஸ்க்கும் வலி கண்டிப்பா இருக்கலாம், வலி கொடுக்கறது, பெயின் கொடுக்கறது. ஸோ எந்த அளவுக்கு எத்தனை ரிலீஜியன்ஸ் ஒத்துக்கும்னு தெரியலன்னு சொல்றாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, உங்க போனுக்குள்ள யாரோ மனுஷனோட, பெயர் தெரியாத மனுஷனோட மூளை உட்காந்து உங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தா நீங்க ஒத்துப்பீங்களா மாட்டீங்களா? இந்த டாபிக் எனக்கே கொஞ்சம் புதுசா இருந்துச்சு, படிக்கும் போது வித்தியாசமா இருந்துச்சு. அதான் நம்ம ஆடியன்ஸ்க்கும் கொண்டு வரலாம்னு இந்த வீடியோ பண்ணோம். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.